நாம இந்த காணொளியில பதினெட்டு சதவிகிதத்தை தசமமாவும் பின்னமாவும் மாத்த போறோம். தசமத்தை ஆங்கிலத்துல டெசிமல்னும் பின்னத்தை ஆங்கிலத்துல ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். சரி, முதல்ல நாம தசம எண்ணா மாத்தலாம். எனக்கு என்னவோ அதைத்தான் முதல்ல செய்யணும்னு தோணுது. இப்போ பதினெட்டு சதவிகிதத்தை ஆங்கிலத்துல பதினெட்டு பர்சன்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பர் சென்ட்டை பிரிச்சு எழுதிக்கலாம். இந்த சென்ட் அப்படிங்கிறது நூறை குறிக்குது. சென்ட் அப்படிங்கிறது நூறை குறிக்குது. அப்படின்னா பதினெட்டு பர் நூறு அப்படின்னு எழுதலாமா அத? ஏன்னா சென்ட்டுங்கிறது தான் நூறை குறிக்குதே. இப்ப இந்த பதினெட்டு பர் நூறை பதினெட்டின் கீழ் நூறுன்னு எழுதிக்கலாமா? ஆ, இந்த பதினெட்டின் கீழ் நூறு பின்னத்தை குறிக்குது, அதாவது ஃப்ராக்ஷனை குறிக்குது. சரி, இப்ப இதையே நாம தசமத்துல எழுதுவோம். இந்த பதினெட்டின் கீழ் நூறை பதினெட்டு நூறுகள்னு சொல்லலாம் இல்லையா? இந்த பதினெட்டு நூறுகள்னு சொல்லலாம்னு சொன்னேன் இல்லையா? இதை நான் ஆங்கிலத்துல எழுதுறேன். அதை பதினெட்டு ஹண்ட்ரட்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லலாம். இப்ப இதையே நாம தசமத்துல எப்படி எழுதலாம் அப்படின்னா பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று எட்டு அப்படின்னு எழுதலாம். இத ஒரு பத்துகள் மற்றும் எட்டு நூறுகள் அப்படின்னு சொல்லலாம். இல்லைனா பத்து நூறுகள் மற்றும் எட்டு நூறுகள், இதுதான் பதினெட்டு நூறுகள்னு சொல்லலாம். இப்போ பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று எட்டுன்னு நாம தசமத்துல எழுதியாச்சு. இப்போ பின்னத்துல எழுதலாமா? நாம முதல்லயே பதினெட்டு சதவிகிதத்தை பதினெட்டின் கீழ் நூறு அப்படின்னு பின்னத்துல எழுதிட்டோம் இல்லையா? அத இன்னும் நாம எளிமையா சுருக்கலாமா? அதையும் செஞ்சுடுவோம். இப்போ இந்த பதினெட்டும் இந்த நூறும் இரட்டைப்படை எண்கள். இப்போ இத ரெண்டால வகுத்தா என்னவாகும்? ம் அதையும் செஞ்சு பார்ப்போம். பதினெட்டு வகுத்தல் ரெண்டு, அதன் கீழே நூறு வகுத்தல் ரெண்டு. இதுக்கான விடை என்ன வரும்? சரி, பதினெட்டை ரெண்டால வகுத்தா ஒன்பது வரும். அதே மாதிரி இந்த நூறை ரெண்டால வகுத்தா என்ன? ஆ, ஐம்பது வரும். இப்போ இதை சுருக்க முடியுமான்னு பார்ப்போம். ஒன்பது மூணால வகுப்படும், ஆனா ஐம்பது மூணால வகுப்படாதே. அப்போ ஒன்பதின் கீழ் ஐம்பது தான் சரியான பின்னம். இத மேலும் சுருக்க முடியாது. அப்படின்னா பதினெட்டு சதவிகிதத்தை பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று எட்டுன்னு தசமத்திலையும் ஒன்பதின் கீழ் ஐம்பது அப்படின்னு பின்னத்திலையும் நாம சரியா கண்டுபிடிச்சிட்டோம். சரி வாங்க, இதையே இன்னும் கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கலாம். பதினெட்டு சதவிகிதத்தை பதினெட்டின் கீழ் நூறுன்னு நான் பச்சை நிறத்துல எழுதிக்கிறேன்.
அடுத்தது பதினெட்டு புள்ளி பூஜ்ஜியம். இந்த பதினெட்டு புள்ளி பூஜ்ஜியத்துல பூஜ்ஜியம் இருக்கா? அப்போ இந்த புள்ளிய ஒன்று ரெண்டு ரெண்டு இடம் தள்ளி புள்ளிய வைக்கணும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று எட்டுன்னு தசமத்துல எழுதிட்டோன்னு அர்த்தம். அப்படின்னா பதினெட்டு சதவிகிதத்தை பதினெட்டின் கீழ் நூறுன்னும் இதை சுருக்கி ஒன்பதின் கீழ் ஐம்பதுன்னும் பின்னத்துல சொல்லலாம். இந்த பதினெட்டு சதவிகிதத்தை பதினெட்டின் கீழ் நூறுன்னும் பதினெட்டு நூறுகள்னும் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று எட்டுன்னும் தசமத்துல சொல்லலாம். நான் உங்களை குழப்பலன்னு நினைக்கிறேன். மேலும் இது உங்களுக்கு சுலபமா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நாம மறுபடியும் வேற ஒரு காணொளியில சந்திக்கலாம்.